உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா.
அனைவருக்கும் வணக்கம். கேரளாவிலிருந்து கொண்டு வந்து தமிழகத்தில் தொடர்ச்சியாக கொட்டப்பட்டு வந்த குப்பைகள், கழிவுகள், மருத்துவ கழிவுகள், இறைச்சி கடை கழிவுகள், இது வந்து மிகப்பெரிய அளவில் சர்ச்சை ஏற்படுத்தியிருந்த நிலையில கடந்த ஒரு வாரமாக வச்சு கும்மு கும்முன்னு கும்மி, துவ துவன்னு துவைச்சி, அடி அடின்னு அடிச்சு, பிரி பிரின்னு பிரிச்சு அப்படின்னு சமூக ஊடகங்கள்ல சமூக ஆர்வலர்களும் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களும் இன்னும் யார் யாரெல்லாம் இந்த மண்ணை மதிக்கிறார்களோ, இந்த மண்ணை நேசிக்கிறார்களோ அந்த நண்பர்கள் எல்லாரும் எழுதின எழுத்துல ஒரு வரலாற்று புரட்சி நடந்து விட்டது அப்படின்னு சொல்லி செய்திகள்ல இன்னையிலிருந்து ஓடிட்டு இருக்குது. அதாவது இத்தனை காலமாக கேரளாவிலிருந்து தான் கொண்டு வந்து தமிழ்நாட்டில் குப்பையை கொட்டிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு வரலாற்று சாதனை. அது என்னன்னா, தமிழ்நாட்டில் கொண்டாந்து வந்த குப்பைகளை மறுபடியும் அள்ளிக்கிட்டு கேரளாவுக்கே கொண்டு போறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி செய்திகள்லாம் போட ஆரம்பிச்சோன்னே, பரா மெய்யாலுமா நம்புற மாதிரி இல்லையே, நம்ம ஊர்லயே இதெல்லாம் நடக்குது, இது கனவா இல்லை நம்ம அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு குழப்பங்கள் வர ஆரம்பிச்சிச்சு. சரி என்னதான் சொல்லி வெரிஃபை பண்ணுவோம்னு எடுத்து பார்த்தா உடன்பிறப்புகள் வானத்துக்கு முழுக்க இப்பயே ஃபயர் விட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க விடுற ஃபயர் குபீர்னு வந்து பாத்தீங்கன்னா அப்படி போய் கொப்பளிச்சுக்கிட்டு மேல போகுது. என்னடா விஷயம்னா, இதுதான்டா முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினுடைய ஆட்சி, வரலாற்று சாதனை. வரலாற்றிலேயே முதல் முறையாக இங்கிருந்து பார் குப்பைகள்லாம் கேரளாவுக்கு திரும்ப அனுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. இது உண்மையா? உண்மையிலேயே எல்லா குப்பையும் கேரளாவுக்கு திரும்ப அள்ளிட்டு போறாங்களா? அதே போல இனி வரும் காலங்களில் கேரளாவிலிருந்து குப்பைகளை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் கொட்டவே மாட்டாங்கன்னு சொல்லி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் உறுதி செய்திருக்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்ப்போங்க. இது கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி இங்க கிரெடிட் சண்டை ஆரம்பிச்சிருச்சு. ஏய் தெரிதா மல்லடா அண்ணாமலை அப்படின்னு சொல்லி நம்ம பாஜக நண்பர்கள் என்னப்பா விஷயம் அப்படின்னா, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி குப்பைகளோடு கேரளாவுக்கு செல்வேன் அப்படின்னு சொன்னார்ல, அந்த பயம் அந்த பயம் வந்ததுலதான் இப்ப வண்டிங்க வந்து இங்க இருந்து குப்பையை அள்ளிட்டு போயிட்டு இருக்குது எப்படி அப்படிங்கிறாங்க நம்ம பாஜக நண்பர்கள். ஏதோ ஒரு வகையில எனக்கு சந்தோஷம் தான், அந்த விஷயத்துக்காக அண்ணாமலை அவர்கள் குரல் கொடுத்தாங்க அப்படிங்கிறதுல எனக்கு வந்து உண்மையிலேயே மகிழ்ச்சி. இது போன்ற மண் சார்ந்த விஷயங்களுக்கு பாஜக தொடர்ச்சியாக குரல் கொடுக்க வேண்டும், பாஜக தோழர்கள் குரல் கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக மக்கள் ஆதரவு பெருகுதுன்னா தாராளமாக பெருகட்டும், பண்ணுங்க, பார்த்து பண்ணுங்க, உங்க அரசியலை பண்ணுங்க. ஆஹ் அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அதிமுக நண்பர்கள், ஆஹ் நாங்க மட்டும் என்ன தக்காளி தொக்கா, இந்த பிரச்சனை வந்த உடனே அதிமுக சார்பில் ஒரு அறிக்கை விட்டு அந்த இடத்துக்கு போயிட்டு எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள்லாம் போய் நின்னாங்க தெரியுமா, அதனால தான்டா வண்டிங்க வந்து அள்ளிட்டு போயிட்டு இருக்குது அப்படின்ட்டு இவங்க. இந்த பக்கம் திராவிட மாடல், டே அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுடா, முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த சீட்ல உட்கார்ந்துட்டு இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற குப்பையெல்லாம் மெது மெதுவா கேரளாவுக்கு கிளம்பி போக போகுது, வரலாற்று சாதனடா அப்படின்ட்டு இவங்க ஒரு பக்கம். நாம் தமிழர் கட்சிக்காரங்க, டேய் என்னடா நடக்குதுங்க, வருஷக்கணக்கா காலங்காலமா நாங்க போராடிக்கிட்டு அங்க போய் முற்றுகை பண்ணிக்கிட்டு உசுர பணையை வச்சு வர போற வண்டியெல்லாம் பிடிச்சிக்கிட்டு நாங்க போயிட்டு கலெக்டர் ஆபீஸ் கதவையும் இந்த பக்கம் இருக்கிற அதிகாரிகள் கதவையும் போலீஸ் ஸ்டேஷன் கதவையும் சிஎம் செல்லுக்கு லெட்டரும் எழுதிக்கிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டு களத்துல போய் நின்னுக்கிட்டு காவ காத்துக்கிட்டு இத்தனையும் பண்ணிக்கிட்டு நாங்க கம்முன்னு இருக்கிறோம், என்னையா ஆளாளுக்கு சத்தம் போட்டுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வையில நாம் தமிழர் கட்சிக்கார நண்பர்களும் இருக்கிறாங்க.
இதுல பாருங்க, உண்மையிலே இதை பார்க்கக்கூடிய பொதுமக்களாகட்டும், சமூக ஊடகத்துல இயல்பாக இருக்கக்கூடிய நண்பர்களாகட்டும், டே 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 பாவண்டா, பேசினவங்க கத்துனவங்க அவங்களே அமைதியா இருக்காங்க. முதல்ல அப்படி ஒரு புரட்சி நடந்துருச்சானே தெரியல, அதுக்குள்ள என்னடா ஆளாளுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறீங்க அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவதுங்க, உடன்பிறப்புகள் கிட்ட போயிட்டு கிருகிருன்னு நீங்க மொத்தமா ரேண்டமா ஒரு உடன்பிறப்பை பிக் பண்ணி, ஏங்க மூணே முக்கால் ஆண்டு கால திராவிட மாடல் ஆட்சி எப்படி இருக்குது, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மைக் எடுத்து விட்டீங்கன்னா அதுக்கு என்னங்க குறை, அருமையா இருக்குது, உன்னதமான ஆட்சி. அதாவது உலக நாடுகள்லாம் வந்து பார்த்து மெய் சிலிர்த்து இங்கிருந்து சாம்பிள் எடுத்துக்கிட்டு போய் அவங்க நாட்டுல இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு பகுமானமான ஆட்சி தெரியுமில்ல. சாதாரண ஆட்சியா? தேனாரும் பாலாறும் ஓடிட்டு இருக்குது, ஆனா லிட்டரலா ஓடுதுங்க அப்படிங்கிறாங்க. ஓ, தேனாரும் பாலாறும் ஓடுது, தேனாறு எங்க ஓடுதுன்னு எனக்கு தெரியலையே, அதை பத்தி சரியான தரவுகள் என்கிட்ட இல்லை, எங்க ஓடுது எப்படின்னு சொல்லி. ஒருவேளை இங்க சென்னையில ஒண்ணு ஓடிட்டு இருக்குதுங்க, ஆமா கூவம்னு கூட சொல்றாங்க. அதைத்தான் நம்ம உடன்பிறப்புகள் இப்படி தொட்டு நக்கி பார்த்துட்டு அட இனிக்குது, இதாண்டா அந்த தேனாறு அப்படின்னு சொல்றாங்களா அப்படின்னு தெரியல. ஆனா பாலாறுக்கான தரவுகள் எனக்கு கிடைத்து விட்டது. பால் ஆறாக ஓடுகிறது அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப் நான் கண்டுபிடிச்சிட்டேன். உடன்பிறப்புகள் கிட்ட நான் இந்த விஷயத்துல சண்டை போட மாட்டேன். இங்க திருப்பத்தூர்ல ஓடிட்டு இருக்குதுங்க. திருப்பத்தூர்ல பாத்தீங்கன்னா இந்த இந்த இமேஜ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அப்படி பொங்கி நிக்குது பாருங்க. இந்த பால் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா போயிட்டு அடிச்சுக்கிட்டு அப்படி போகும்போது அந்த உராய்வு காரணமாக அந்த கொழுப்பெல்லாம் அப்படி பொங்கி நுரையா மேல நிக்குது பாருங்க. இதை மட்டும் அப்படியே உடன்பிறப்புகள் அப்படியே அள்ளிட்டு போய் வீட்டுல ஒரு சட்டியில போட்டு காய்ச்சினாங்கன்னா அப்படியே அது உருகி நெய்யா மாறிடும். இப்ப தேனாறு பாலாரோட சேர்ந்து வெண்ணெய் பிளஸ் நெய் இதுவும் வந்து தமிழ்நாட்டுல வந்து ஆறுகளில் அவைலபிள் அப்படின்ற மாதிரி கண்டிஷன்ல நம்ம கொண்டு போயிட்டு ஸ்டிக்கர் ஒட்டிக்கலாம் அப்படின்றது தான் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் சொல்லுவாங்க. ஆனா உண்மையான நிலவரம் என்ன அப்படின்னாக்கா, திருப்பத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு தோல் தொழிற்சாலையுடைய கழிவுகள் ஆத்துல திறந்து விட்டாங்க. பாலாத்துல, பாலாறுன்னு ஒரு ஆறு பேருக்கு இருக்குது இல்ல, அந்த ஆத்துல திறந்து விட்டாங்க. அது போயிட்டு அப்படி வந்து அந்த இடத்துல நுங்கு நுரையுமாக மோதி காட்சி அளிக்குது. உடன்பிறப்புகள் வேண்டுமென்றால் மற்றவர்களுக்கு முன்பாக நீங்கள் முந்திக் கொண்டு அதை அள்ளி சென்று உருக்கி உபயோகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த கேரளா மேட்டருக்கு வருவோம். இது பாருங்க, இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய செய்தி ஆகுது. செய்தி ஆக்கினது யாரு அப்படின்னா ஊடகங்கள் இல்லை. ஊடகங்களை அதை பத்தி பேச வச்சதே நம்மள மாதிரியான ஆட்கள் தான். சமூக ஊடகங்கள் எழுதுகிற நீங்களும் பேசுகின்ற நம்மை போன்ற நண்பர்களும் இவங்க தான் அதை செய்தி ஆக்குறாங்க. நாம் தமிழர் கட்சி ஒரு கடுமையான அறிக்கை விடுது, நாம் தமிழர் கட்சியை சார்ந்த பொறுப்பாளர்கள் அந்த பகுதியில் போயிட்டு முற்றுகை போராட்டம் நடத்துறாங்க. அங்க வந்து எப்பேற்பட்ட கழிவுகள்லாம் இருக்குது, அது எவ்வளவு மோசமானது, அதுல இருக்கக்கூடிய பொருள்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லி, அதே போல சமூக ஆர்வலர்கள் அவங்களும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் அவங்களும் வந்து மிகப்பெரிய அளவில் இதை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஊடகங்கள் வேறு வழி இல்லாமல் இதை பற்றி பேச ஆரம்பிக்குது. நம்ம கூட கேள்வி கேட்டிருந்தோம், எப்பா மலையாளத்தார்களோட கேரள நண்பர்களோட மிகப்பெரிய நெருக்கமான உறவில் இருக்கக்கூடிய தவெக தோழர்களே, நீங்களும் இந்த இந்த இதுல கலந்துக்கலாமே, இந்த புனிதமான செயலில் உங்களுடைய பங்கும் இருக்கலாமே, நீங்க ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணலாமே அப்படின்ட்டு. அவங்க இல்லப்பா நாங்க ரொம்ப பிஸியா இருக்கிறோம், அடுத்து விடாமுயற்சி வந்துச்சுன்னா விடாமுயற்சி டிசாஸ்டர் அப்படின்னு சொல்லி நாங்க ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்றதுல பிஸியா இருக்கிறோம்னு சொல்லி, அந்த டிசாஸ்டர்லாம் ஒரு பக்கம் இருக்கிறதுக்கு முன்னாடி இங்க தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கிற டிசாஸ்டரையும் கொஞ்சம் பாருங்கய்யா அப்படின்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம், சகோதர உணர்வோடு அப்படிங்கறத இந்த இடத்துல வச்சுட்டு, பார்த்தீங்கன்னா இப்படிலாம் ஆன உடனே அது ஒரு அழுத்தமாக மாறுகிறது. ஜூனியர் விகடன் அட்டை படத்துல போட்டு தொங்க விட்டான் தமிழ்நாடு மேப்பையே சும்மா வேற மாதிரி. அந்த இது நம்ம கார்பேஜ் பேக்குன்னு சொல்லி வீட்டிலலாம் இந்த பழைய சாம்பார் கவரு, குப்பை கவரு, இந்த சட்னி, அதுக்கப்புறம் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி வாங்கி இந்த பேச்சுலர் ரூம்ல இருந்தீங்கன்னா தெரியும், இதை சொந்த அனுபவத்தில் சொல்வதாக கூட சில பேர் நினைக்கலாம், ஆனால் அது உண்மை அல்ல. அப்படி இருக்கிற அங்கும் இங்கும் கிடக்கிற எல்லாத்தையும் அந்த கருப்பு கவரில் கட்டி தூக்கி போட்டு குப்பை தொட்டியில் போடுவோம் இல்லையா, ஆ அந்த கவர் மாதிரி தாங்க தமிழ்நாடே இருக்குது. தமிழ்நாடு வந்து கேரளாவின் குப்பை தொட்டியாக மாறிடுச்சுன்னு சொல்லி அவங்க ஒரு செய்தியை போட்டு கிழிக்க, இப்படியெல்லாம் விவாத பொருள் ஆன உடனே பார்த்தா இங்கிருந்து வந்து அதிகாரிகள்லாம் போயிட்டு அதை ஆய்வு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கலெக்டர்லாம் அதை பத்தி அப்படி அப்படி பேச ஆரம்பிக்கிறாரு. அதுக்கடுத்து திடீர்னு அங்க கேரளாவில இருந்து ஒரு அதிகாரிகள் குழு ஒன்று வருது. குழு எதுக்கு வருது? குப்பையை ஆய்வு பண்றதுக்கு வருது. பாரா, நம்ம ஊர்ல கொண்டாந்து குப்பையும் கொட்டிட்டு அந்த குப்பையை ஆய்வு பண்றதுக்கு கேரளால இருந்து ஒரு குழு வந்து ஆய்வு பண்ணிட்டு, இது ஒன்றும் அவ்வளவு அபாயகரமான குப்பை இல்லைங்களே, இது ஒரு நல்ல குப்பை, அருமையான குப்பைங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம். ஏன் அபாயகரமான குப்பை இல்லை, நல்ல குப்பைன்னா அந்த நல்ல குப்பையை உங்ககிட்டயே வச்சுக்க வேண்டியது தானே, எதுக்கு கொண்டாந்து ஏன் ஊர்ல கொட்டுற, நல்ல குப்பை அப்படியே சேர்த்து வச்சுக்க வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளும் கேட்கப்பட்டுச்சு. நம்ம கலெக்டர்களும் நம்மளுடைய மாவட்ட ஆட்சியாளர்களும் அந்த கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் அங்க இருக்கக்கூடிய அந்த புற்றுநோய் மருத்துவமனை அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஏங்க குப்பை எங்களுக்கு தாங்க, ஆனா எப்படி உங்க ஊருக்கு வந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியாதுங்க அப்படின்ட்டாங்க. இந்த விளக்கம் புது விதமான விளக்கமா இருக்குதே அப்படின்னு சொல்லி எல்லாரும் பார்த்துட்டே இருக்கும்போது இன்னைக்கு செய்தி, அதாவது பசுமை தீர்ப்பாயம் ஒரு தீர்ப்பு வழங்கிருச்சு. அதனால அதாவது கேரளாவுக்கே அவங்களுடைய குப்பைகள்லாம் திருப்பி அனுப்பணும். ஆமா பாருங்க, பதினோரு லாரி வந்திருக்குது. பதினோரு லாரியில இங்க இருக்கக்கூடிய குப்பைகளை ரெண்டே ரெண்டு ஜேசிபி வச்சு அப்புறப்படுத்திட்டு இருக்கிறாங்க. முடிஞ்சு, தமிழ்நாடு கிளீன் அப்படிங்கிற மாதிரியான ஊடகங்கள்ல செய்தி இருக்குமோ அதுக்குன்னு சொல்லி நம்ம ஒரு பக்கம் எல்லாரும் கிரெடிட் வேற எடுத்துக்கிறாங்க. சரி எடுத்துக்கிறத எடுத்துட்டு போறோம், சந்தோஷப்பட்டுடலாமா அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கும் போது இல்ல வேணாம் அப்படின்ட்டு இன்னொரு பக்கம் சில பேர் சொல்றாங்க. என்னையா பிரச்சனை அப்படின்னா, தம்பி நல்லா யோசிச்சு பாரு, எத்தனை காலமா குப்பைகள் கொட்டுறாங்க, இந்த தமிழ்நாடு கேரளா எல்லை எவ்வளவு பெருசு, இந்த பக்கம் பொள்ளாச்சியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்குது. இப்படி இத்தனை காலமாக எத்தனை டன் கொட்டப்பட்டிருக்கும், எத்தனை ஆயிரம் டன் கொட்டப்பட்டிருக்கும், இவ்வளவும் அள்ளிட்டு போறதுக்கு பதினோரு லாரி வந்திருக்குது, ரெண்டு ஜேசிபி நிக்குது அப்படின்னா இதெல்லாம் நம்புற மாதிரியாப்பா இருக்குது. இது ஏதோ சடங்குக்கு சம்பிரதாயத்துக்கு கண் துடைப்புக்கு ஏதோ இப்ப எழுந்திருக்கிற இந்த எதிர்ப்பை அப்போதைக்கு ஆஃப் பண்ணி வைக்கிறதுக்கு இவங்க ஏதோ ஒரு டைப் ஆஃப் வழக்கமா பண்ணக்கூடிய அந்த Dravida model style of politics பண்ற மாதிரி உனக்கு தெரியல. இப்ப அள்ளிட்டு போறாங்க அள்ளிட்டு போறாங்கன்னு செய்தி ஆகும். அடுத்து நீங்களும் ஆமா அள்ளிட்டு போறாங்க போல இருக்குதுன்னு ஆஃப் ஆயிருவீங்க, சாட்டிஸ்ஃபை ஆயிருவீங்க. அதுக்கப்புறம் மிச்சம் மீதி என்ன இருக்குதோ ஏது இருக்குதோ திரும்பி வந்து கொட்டுவாங்களோ கொட்ட மாட்டாங்களோ யாரு கண்டுக்க போறீங்க? வழக்கம் போல அங்கேயும் இங்கேயும் முற்றுகையிட்டுக்கிட்டு போராடிக்கிட்டு சத்தம் நீங்க வந்து கத்திட்டு இருப்பீங்க. அந்த செய்தி எப்படியும் பொது ஊடகத்துக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு கொண்டு வரப்படாது. வந்தாலும் நடவடிக்கை எடுத்துட்டு தாங்க இருக்கிறோம், இப்ப கூட சமீபத்தில் எடுக்கப்பட்டுச்சுல்ல அப்படிங்கிற மாதிரி வரும். இதெல்லாம் பார்த்தா உனக்கு நம்புற மாதிரியா இருக்குது? உண்மையிலேயே கேரளா கவர்மெண்ட் அப்படி எதிர்த்துக்கிட்டு திருப்பி அனுப்புற அளவுக்கு நம்ம திராவிட மாடல் பகுமானம் இருக்குன்னு நீ நம்புறியா அப்படின்லாம் கேட்கறாங்க. என்னன்னு நம்மளால சரியா ஜட்ஜ் பண்ண முடியல. நம்ம உடன்பிறப்புகள்கிட்ட வைக்கிற கோரிக்கை என்ன அப்படின்னா, ஸ்டிக்கர்லாம் ஒட்டிக்கங்க, நாங்க தான் வரலாறுலேயே முதல் முறையா சாதனை பண்ணலாம் கூட சொல்லிக்கங்க. கொஞ்சம் எல்லாத்தையும் சுத்தமா வலிச்சு அள்ளி அவங்க ஊருக்கே அந்த கடவுளின் தேசத்துக்கே அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்டிக்கர் ஓட்டுங்க. ஜேசிபி இப்பதான் நின்றுக்குதான், லாரி வந்திருக்குதான், அதுக்குள்ள ஸ்டிக்கர் ஓட்ட ஆரம்பிச்சிட்டீங்களே அப்படிங்கிறது தான் நமக்கு கொஞ்சம் பரபரப்பா இருக்குது. ஏன்னா நம்ம ஆளுங்க ப்ளீச்சிங் பவுடர் இல்லையேன்னு சொல்லி சுண்ணாம்பு சுண்ணாம்பு பவுடரு, மைதா மாவு இந்த மாதிரிலாம் பேட்ச் ஒர்க் பண்ணக்கூடியதுல நம்ம ஆளுங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை. பேட்ச் ஒர்க்கில் நம்ம திராவிட மாடல் இந்த பேட்ச் ஒர்க் மேட்டருக்காகவும் பார்த்தீங்கன்னா உலக நாடுகள்ல வந்து இங்கே தான் வந்து பாடம் கற்றுக்கிட்டு போகணும். அப்படி ஒரு பேட்ச் ஒர்க் மாடல் இது. அதுதான் சற்றே சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடியதாக உள்ளது அப்படின்ற மாதிரி ஒரு பார்வையும் பார்க்கப்படுது. இதை தாண்டி பொதுவாகவே பிற மாநிலங்களோட ஒப்பிடும்போது நம்ம மாநிலம் இந்த இயற்கை வளங்களை பாதுகாக்கிறது, அதே போல வந்து காட்டு விலங்குகளை பாதுகாக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப பின்தங்கி இருக்கிறோமோ, ஒரு மாதிரி கேடு கெட்டு போனா என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்கிறோமோ அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு எண்ணமும் தோணுதுங்க. ஒரு சின்ன உதாரணம் தான் இது. நானா நான் அடிக்கடி போகக்கூடிய பயணிக்கக்கூடிய சாலையில பார்க்கக்கூடிய ஒரு காட்சி தான். அந்த குரங்குங்க சாலை ஓரத்துல எப்பயுமே இருக்கும், நிறைய குரங்குங்க இருக்கும், நீங்களும் பார்த்துருப்பீங்க. உண்மை என்ன அப்படின்னா, இந்த வாகனங்கள்ல போறவங்க வரவங்க குரங்குகளுக்கு எதையும் போடக்கூடாது சாப்பிட்றதுக்குன்ட்டு. இவங்க வந்து என்ன பண்றது அப்படின்னா, நிறைய பேர் இருக்காங்க மனசுல பெரிய வாரி வழங்குற வள்ளல் அப்படின்னு நினைப்பு. அதாவது குரங்குகளுக்கெல்லாம் வந்து இவங்க தான் பசி ஆத்தி அந்த பசி ஆறுன குரங்குகளை பார்த்து நல்லா இருங்கய்யா நல்லா இருங்க அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய வானத்தை போல விஜயகாந்த் மாதிரி இப்படி கையை வச்சுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி பல பேருக்கு எண்ணம். அப்படி நினைச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, பத்து ரூபாய்க்கு பொறி வாங்கிக்கிட்டு, இல்லையா இப்ப கல்யாணத்துல பக்கத்து வீட்டு கல்யாணத்துல இல்ல வேற ஏதாச்சும் ஒரு காரியத்துல மீதியான புளிசோறு, வெஜிடபிள் பிரியாணி, அது ஒரு ஒரு அடுத்த நாள் அந்த மாதிரிலாம் அதை பேக் பண்ணி எடுத்துக்கிறது. இல்லையா பழக்கடைக்கு போய் அது வந்து ரொம்ப பழசாகி போன பழத்தை வாழைப்பழம் அது இதுன்னு சொல்லி விற்கவே முடியாத கண்டிஷன்ல இருக்கிறத வாங்கி ஒரு தார் எடுத்து வண்டியில போட்டுக்கிறது, போற வழியில அப்படியே உணவு அழிச்சிக்கிட்டே போறது. இது வந்து மிகப்பெரிய ஒரு சமூக சேவை அப்படின்னு நினைச்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா இது மிகவும் தவறான செயல். இது வந்து அரசாங்கமே அங்கங்க நமக்கு போர்டுலாம் போட்டிருப்பாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. இது எந்த அளவுக்கு தவறான செயல்னா, அதை அப்படி வாங்கி வாங்கி சாப்பிட்டு அந்த குரங்குகள் பழகிருச்சு அப்படின்னா அதற்கு தானாக சென்று உணவு தேடி அது அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு அதோடைய உணவை தேடி அதோடைய குட்டிகளுக்கு அது உணவளித்து அதனுடைய அந்த சுழற்சி இருக்குது இல்லை, அதுவே ஸ்பாயில் ஆகிடும், அது கெட்டு போயிடும். நம்ம வந்து இதை வந்து ரொம்ப இப்படி பழக்கிட்டு இருக்கிறோம், ரொம்ப தவறானது. காட்டு விலங்கு அது காட்டு விலங்கா தான் இருக்கணும், அது கையேந்திர விலங்கா நம்ம மாத்திரக்கூடாது. இது போக வந்து விபத்துகள் நிறைய ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய டைம் வாகனத்துல போகும்போது பாத்தீங்கன்னா அந்த குரங்குகள் வந்து ரோட்ல திடீர் திடீர்னு இப்படி குறுக்க எடுக்குமா, அதை சாப்பிட்றதுக்காக ஓடிட்டு வந்துட்டு இருக்கும். கீழே விழுந்த அனுபவம் எனக்கு தனிப்பட்ட முறையில வந்து குரங்கு மேல விட்டு, நிறைய பேர் நாய் மேல விட்டு கீழே விழுந்திருப்பாங்க, குரங்கு மேல விட்டு கீழே விழுந்த அனுபவம் எனக்கு இருக்குது. அப்படியாக விபத்துகள் நிறைய நடக்குது. இது மனிதர்களையும் பாதிக்குது, குரங்குகளையும் பாதிக்குது. இந்த வேலையை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலும் நம்ம ஆளுங்க இதை செய்யறதாக, இதை நிறுத்துறதாக இல்லை. ஆனா நம்ம ஊர்ல இதை பெருசாக மிக ஸ்ட்ரிக்டாக இந்த விஷயத்தை கண்ட்ரோல் பண்ற மாதிரியும் இல்லை. ஒரு உதாரணத்துக்கு, ஆனா நான் கேள்விப்பட்ட செய்தி, இதே கர்நாடகாவில பாத்தீங்கன்னா இதே மலைப்பாதைகள்ல கோவிலுக்கு போறவங்க அல்லது அந்த வழியா போறவங்க இப்படி குரங்குகளுக்கு எதையாச்சும் இவங்க வண்டியில வச்சுக்கிட்டு தீனியை போடுறது இந்த மாதிரி போடுறது பண்ணாங்கன்னா ஸ்பாட் ஃபைன் ஃபைவ் தௌசண்ட். ஆமா, அங்க வந்து அவங்க கேமராக்கள் வச்சிருப்பாங்களா, அது போக எப்பயுமே ரோந்து பணியில் ஈடுபட்டிருப்பாங்களா அதிகாரிங்க.
அப்படியாக அந்த வழியா போறவன் அத்தனை பேரும் என்ன இருக்குது அது நீ தின்னு, தின்னலையா மூட்டை கட்டிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிரு, இங்க வந்து நீ சேவையெல்லாம் ஒன்றும் பண்ண வேணாம், கப்புன்னு போ ரோட்ல அப்படிங்கிற மாதிரி அங்க அவ்வளோ ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றாங்களாம். பார்த்த இடத்துல ஃபைன் போடுறாங்களாம். ஆனா இங்க அப்படியான ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்கிற மாதிரியும் தெரியல. அப்படி சட்டத்திட்டத்தை கொண்டு வந்தா அந்த சட்டத்திட்டத்துக்குள்ள எவ்வளோ நடக்கும் அப்படின்னு தெரியல. இந்த ஒரு விஷயத்த அரசாங்கம் சொல்லுதோ இல்லையோ, நம்ம சாலைகள்ல போகும்போது வரும்போது இனிமேல் ஞாபகம் வச்சுக்கலாம். குரங்குகள் அது பாட்டு குரங்கா இருக்கட்டும், குரங்கு கெடுக்கிற வேலையை யாரும் பண்ண வேணாம். மனுஷன் மனுஷனா இருப்போம், குரங்கு குரங்கா இருக்கட்டும், அது உணவு அது தேடிக்கும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேங்க. மற்றபடி இந்த கேரளா குப்பை கழிவுகள், இந்த மருத்துவமனை கழிவுகள்லாம் உண்மையிலேயே அகற்றப்படுதா? இதுக்கு ஒரு நீண்ட கால நிரந்தர தீர்வை திராவிட மாடல் ஐயா கருணாநிதி அவர்கள் வழிவந்த திராவிட மாடல் கண்டிப்பா பார்க்க போதா நமக்கு காட்டப்படுது. ஏன்னா கூவத்தை சுத்தம் பண்றேன் அப்படின்னு சொல்லி பட்ஜெட் போட்டவங்க அப்படி இருக்கக்கூடிய நிலையில இந்த குப்பையை சுத்தம் பண்றது எந்த லெவலுக்கு இருக்குதுன்றது இன்னும் கொஞ்ச நாள்ல தெரிஞ்சிடும். பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.